ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்குனா தான் உங்களுக்கு நான் போடுறதெல்லாம் வரும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர்லேருந்து கரூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலிருந்து கடவூர் என்ற ஊரிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் 28 ஏக்கர் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. 28 ஏக்கரில் போரை பார்த்தீங்கன்னா 5 போரு சர்வீஸ் இருக்குது, 5 சர்வீஸு. பாதை வந்து கட் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. கட் ரோடு ஜல்லி போட்டிருக்காங்க. இதில் அடுத்து தார் ஊற்ற போகிறாங்க. சுற்றுக்கு சுற்றா பார்த்தீங்கன்னா சோலார் வேலி அமைச்சிருக்காங்க. இடம் நல்லா சிறப்பான இடம்தான். நாங்கள் லேண்டுக்குள்ளே போகல, வெளியில் அவுட்டரில் அந்த ரோட்லேயே தான் நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். லேண்டு ஓனர் சாவி இல்லாததுனால அவுட்டரில் நின்று எடுத்துகிட்ருக்கேன். இந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பான இடங்க. தண்ணி சோர்ஸு நல்லா நிறைஞ்ச ஏரியா, தண்ணி நல்ல தண்ணி. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இது பார்த்தா உங்களுக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் போர்லாம் தண்ணி நல்லா இருக்குன்றாங்க. மொத்தம் 28 ஏக்கருக்குமே நல்லா தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ட்ரிப்பு தான் போட்டிருக்காங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு கீழ்ச்சி ஏரியா மாதிரி தான் தெரியும். ஓரளவுக்கு சமமான காடு தான். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடம் வந்து சிறப்பாக ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்களா, அந்த கேட்லேருந்து நடந்தே தான் வந்துட்டுருக்கேன் இடத்தோட எண்டு வரைக்கும். இடம் வந்து நல்ல சிறப்பான இடம். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ஒரு தரமான லேண்டு தான். 28 ஏக்கருமே ஒரே ஓனர்கிட்ட தான் இருக்குது. மாமரம் பூராமே பூவை எடுத்து பிஞ்சு 1-2 பூ பிஞ்சு இருக்குது. இப்போ தான் காய்க்கக்கூடிய ஸ்டேஜு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஏக்கர் இருக்குது. இந்த லாங்கில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதுவும் மாந்தோப்பு தான், அதுவும் கொடுக்குறது தான். அது இவங்களோடது இல்லை, அது வேறு ப்ராப்பர்ட்டி. நல்லா சிறப்பான இடம்தான். வாங்கினா இங்கனக்குள்ளே ஒரு 60 ஏக்கர் கரண்ட்டில் இருக்குது. மண் வந்து சுத்த செவ்வல் மண் தான். மண்ணை பற்றி எந்த ஒரு இதுவும் சொல்ல முடியாது. கல் இல்லாத மண்.
இது லேண்டுக்குள்ளே தான் போகிற பாதையை சல்லி போட்டு அங்கே வரைக்குமே லேண்டு கடைசி வரைக்குமே ஜல்லி போட்டிருக்காங்க. இது வந்து நல்லா இப்போ தார் ஊற்றுனாங்களாக்கும் அடுத்துக்கு இந்த இடத்துக்கோட வேல்யூ கூடிரும். அதுங்குள்ளே பார்க்குற வியூவர்ஸ் வந்து இந்த இடம் பிடிச்சிருந்தா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை விசிட் பண்ணி நேரடியாக இடத்துக்கு கொண்டு போய் காமிச்சு விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றோம். இது சோலார் வேலி. லேண்டில் பாதையை பாருங்கள், அங்கே வரைக்குமே பாதை இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.